எல்லாம் மழை இல்லாமல் காஞ்சி போய் கிடக்குது. சுத்தமாக மழை இல்லை எல்லாமே. அப்புறம் இதெல்லாம் அருமையாக தள தளன்னு இருக்கும். இந்த தண்ணி கட்டாதனால அப்படி நின்று போச்சு. இந்த வேப்ப மரம் மரம் தானாக இயற்கை மரம், அது தாக்கு பிடிச்சி வளருது. ரெண்டு நாவல் மரமும் சாகிற மாதிரி இருக்குது. நல்லா தள தளன்னு இருந்தது, சாகிற மாதிரி இருக்குது பாருங்கள். மழை இல்லை, அவ்வளவுதான். யாரை சொல்லி குற்றம் இல்லை. ம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து இங்கே வந்து தங்கிக்கலாம். கஷ்டப்படுறவங்க இங்கே வந்து தங்கிக்கலாம். மேலே ஏறி படிக்கட்டில் ஏறி மேலே போய்க்கலாம். சும்மா வச்சு விட்ருக்கிறதெல்லாம் இதுக்கே மூன்றரை லட்சம் ஆயிடுச்சு சிம்பிளாக கட்டுறதுக்கே. ஆமாம், என்ன பண்ணுறது? இதான் உள்ளே இருக்கிற அறை. இருபத்தி நாலு அடி இருக்குது. காற்றோட்டமுள்ள அறை தான் இது. நாலா பக்கம் ஜன்னல் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? படுத்துங்கிறதுக்கு இடம் இருக்குது. ம் ஒரு பெஞ்ச் இருக்குது, பெஞ்ச் போட்டுக்கலாம். உணவில்லாமல் வாழும் கலை புத்தகம் ஒன்று வச்சுருக்கேன். அதான் படிக்கிறதுக்கு, நான் படிக்கிறதுக்காக. இந்த புத்தகம் தான் நமக்கு வழிகாட்டும். பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியுங்கிறத விஞ்ஞானம். பல கோடி ஆண்டாக இருக்கிற இந்த அறிவியல் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. நல்ல வேளை வெங்கடேசன் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாரு. இதை வச்சு அனைத்து நோய்களும் குணமாக்கிடலாம். பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் என்கிட்ட வரணும். கடுமையான விதிகள் உண்டு, கடுமையான கட்டணங்கள் உண்டு. நன்றி.